அது வந்து கேட்டாலும் கொஞ்சம் எனக்கு கூச்சமா இருக்குதுனாலும் கேட்டுதான் ஆகணும்.
என்ன கோச்சு பாருங்க, என்ன கேட்க போற?
அதாவது இவ்வளோ ஹைட்டுக்கு தொப்பை வச்சிருக்காங்க.
எவ்வளோ?
இவ்வளோ ஹைட்டுக்கு தொப்பை பத்தி மட்டும் கேட்கலாம், இன்னும் இருக்கிற கேள்வி கேட்க நிறைய இருக்கு.
அப்படியா? என்ன கேள்வி?
ஆமா, ஏன்னா ஹைட் இவ்வளோ பெருசு இருக்குது, எப்படி இருக்கும்?
செக்ஸ் என்ன ப்ராப்ளம் இருப்போது?
அது இடிக்கலையா சார்?
சகானா கேட்குற கேள்வி, இடிக்குமா? எங்கம்மா இடிக்கும்?
ஐயோ, இது நான் சொல்லிதான் ஆகணுமா?
இல்லைம்மா, தொப்பை எங்கே போய் இடிக்கும்? நீங்கள் அந்த கேள்வியை நாசுக்காக கேட்கும் போதே நான் புரிஞ்சுக்கினேன். எப்படி செக்ஸ் பண்ணுவாங்க, எப்படி செக்ஸ் பண்ணுவாங்கன்னு கேட்கும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்ல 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 சார், வயிறுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு
வயிறு பெருசாகும் போது மெயினாக பெண்களுக்கு அந்த பாயிண்ட்.
சார்?
வணக்கம்.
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 இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்க.
என் கம்பளம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்க. இதை நேயர்கள் தான் சொல்லணும், நான் doctor எப்படி சொல்கிறது? உன்னுடைய ரசிகர்கள் யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், டிக்டாக்கில் எல்லாத்துலேயும் இருக்க ரசிகர்கள் உன்னை பற்றி சொல்லுவாங்க, சகானா இன்னைக்கு நல்லா இருக்கு அப்படின்னு.
எஸ், கண்டிப்பா.
நான் நல்லா இருக்க சொல்லிட்டேன்.
ஹாய் விவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் எப்படி இருக்குன்னு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொல்ல சொல்லதான் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் குஷியாகும். உங்க கூட பேசுறதுக்கு ஒரு ஆர்வத்தோடு நான் ஓடி வந்துடுவேன். சரி சரி, இப்போ என்ன கேள்வி அப்படின்னாக்கா, அதாவது இவ்வளோ ஹைட்டுக்கு தொப்பை வச்சிருக்காங்க.
எவ்வளோ
இவ்வளோ ஹைட்டுக்கு இப்படி இருக்கு சார்.
தொப்பை? ம் சரி, தொப்பை.
ஆமா, இவ்வளோ பெருசு இருக்குது. ஆமா, அது வந்து கேட்டாலும் கொஞ்சம் எனக்கு கூச்சமா இருக்குதுனாலும் கேட்டுதான் ஆகணும்.
ம் என்ன கோச்சு பாருங்க, என்ன கேட்க போகிற?
ஏன்னா இவ்வளோ பெருசு தொப்பை வச்சிருக்காங்க இல்லையா?
அம்மா, தொப்பையை பற்றி கேட்க போகிற.
தொப்பை பத்தி மட்டும் கேட்கலாம், இன்னும் இருக்கிற கேள்வி கேட்க நிறைய இருக்கு.
அப்படியா? என்ன கேள்வி?
ஆமா, என்ன அப்படின்னா இவ்வளோ பெருசா தொப்பை வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க எப்படி, அதாவது ஒய்ஃப் கிட்ட எப்படி செக்ஸ் வச்சுக்க முடியுமா முடியாதா?
ஆ,
ஏன்னா ஹைட் இவ்வளோ பெருசு இருக்குது, எப்படி இருக்கும்?
தொப்பை சொல்கிற. தொப்பை உள்ளவங்க செக்ஸ் வச்சுக்க முடியுமா வச்சுக்க முடியாது?
ஆமா,
செக்ஸ் வச்சுல என்ன ப்ராப்ளம் வரப்போகுது?
அது இடிக்கலையா சார்?
எது இடிக்குது?
வயிறு இடிக்கலையா?
வயிறு இடிக்குன்றது செக்ஸ் ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறியா?
ஆமா,
வேறு எதுவும் ப்ராப்ளம் வராதுன்னு நினைக்கிறீங்களா?
அதை நீங்க தான் சொல்லணும்.
அதாவது சகானாவுடைய கேள்வி, தொப்பை உள்ளவங்க எப்படி செக்ஸ் பண்ண முடியும்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா.
அதாவது தொப்பை பெருசாக இருக்குதான், கையை காட்டுது பாருங்க, இவ்வளோ பெருசாக. ஆண்களே, இந்த பொண்ணு கேலி கிண்டல் பண்ணுது உங்களை, இவ்வளோ பெரிய தொப்பை வச்சுக்கலாமா?
ஐயோ, நான் கேலி கிண்டல் பண்ணல, தயவு செய்து.
நான் இல்லை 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 சகானா, தொப்பை உள்ளவங்க அப்படின்னு சொல்லும்போது அது உங்களுக்கு தொப்பையை நீங்கள் உருவாக்காதீங்க தயவுசெய்து. இளைஞர்களுக்கு தொப்பை கிடையாது, வாலிபர்களுக்கு தொப்பை கிடையாது. தொப்பை யாருக்கு? வயதானவர்களுக்கு. வயதுனா என்ன? 45, 50, 55, 60 இந்த வயதானவங்க தான். ஒரு சிலர் தொப்பை வச்சுருக்காங்க. இந்த தொப்பை உள்ளவங்க செக்ஸ் பண்ண முடியுமான்னு பாப்பா கேட்குது. செக்ஸ் பண்ண முடியும்.
ஆனால் அந்த தொப்பை வந்து சகானா கேட்குற கேள்வி இடிக்குமா? எங்கம்மா இடிக்கும்?
ஐயோ, இது நான் சொல்லிதான் ஆகணுமா?
இல்லைம்மா, தொப்பை எங்கே போய் இடிக்கும்?
அதாவது செக்ஸ் பண்ணும்போது எப்படி பண்ண முடியும்? கம்ஃபர்டபுளா இருக்குமா உங்களுக்கு பண்றதுக்கு? இல்ல வயிறே இவ்வளவு பெருசு இருக்குதுல்ல, எப்படி மேல?
மேலே படுக்க முடியும்னு கேட்குறீங்களா?
ஆமா சார்.
வயோதிகர்களே, இந்த சகனாவுக்கு ஒரு சவால் விடுறோம் நம்ம. தொப்பை உள்ளவங்க செக்ஸ் பண்ண முடியுமானா தொப்பையை குறைச்சா செக்ஸ் பண்ணலாம். தொப்பை அதிகமாக இருந்தால் செக்ஸ் பண்ணுறது கஷ்டம்தான். உண்மையான கேள்விதான், இருந்தாலும் நான் விடை சொல்கிறேன். அதாவது ஒரு ஆண்களுக்கு தொப்பை வந்து நார்மலாக இளம் வயதில் கிடையாது. பாருங்கள், அவர் 25 வயசு இருந்திருப்பார், அவர் தொப்பை கிடையாது. 30ல தொப்பை கிடையாது. 35, 40, 45 தாண்டோன்னா தொப்பை வர ஆரம்பிக்குது. தொப்பை எதனால் வருது? உடல் உழைப்பு கிடையாது. உக்காந்துனே வந்து அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு தொப்பை விழும். உக்காந்த இடத்த விட்டு ஏஞ்சிருக்கவே மாட்டாங்க. இந்த வேலையை நீ செய், இந்த வேலையை நீ செய், இதை நீ பண்ணு, தண்ணி எடுத்துன்னு வா, சாப்பாடு எடுத்துன்னு வா, தட்டை கூட கழுவ மாட்டாங்க. உக்காந்த இடத்த விட்டு ஏஞ்சிருக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் தொப்பை வரதான் செய்யும். தன்னுடைய வேலைகளை நீங்கள் இயற்கையாக செஞ்சீங்க அப்படின்னா தொப்பை வராது. இந்த தொப்பையினால் பாதிக்கப்படுற ஆண்களுக்கு பெரும்பாலும் என்ன பிரச்சனை வரும்ன்றதை நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். உங்களுடைய தொப்பை எவ்வளோ வந்து வெளியே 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 வருதோ அவ்வளோ உங்கள் ஆண் உறுப்பு உள்ளே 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 போயிடும். வெளியே வெளியே தொப்பை வந்தால் ஆண் உறுப்பு உள்ளே போகும்.
அப்படி கூட இருக்குதா சார்?
ஆமாம்மா, நீ அந்த கேள்வியை நாசுக்காக கேட்கும் போதே நான் புரிஞ்சுக்கினேன். எப்படி செக்ஸ் பண்ணுவாங்க, எப்படி செக்ஸ் பண்ணுவாங்கன்னு கேட்கும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்ல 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 சார், வயிறுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
இப்போ தாம்மா சொன்னேன், வயிறு பெருசாக இருக்கும்போது, ஆமாம், அதாவது வயிறு பெருசாக இருக்கும்போது மெயினாக பெண்களுக்கு அந்த பாயிண்ட்டு புரியுதுங்களா?
அதான் நீங்க மேல வர வர சொன்னீங்க, அது உள்ள போக போன்றீங்க, எப்படி அது போகும்? ம்.
அதில் வந்து உறுப்பு வந்து உள்ளே போகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட உறுப்பு வந்து நல்லா ஒரு 8 இன்ச்சு 9 இன்ச்சுனா பரவாயில்ல. இப்போலாம் யாருக்கு அது மாதிரி இருக்குது? சின்னதாக உறுப்பு வச்சுன்னு தொப்பையை வச்சுக்கின்னு உள்ளே போகுமா? போகாது. ஆண்களே நான் நிறைய ஆண்களுக்கு பார்த்துட்டேன். தொப்பை உள்ளவங்களுக்கு அவங்கள செக் பண்ணி பார்த்தா ஆண் உறுப்பு தொப்பை இல்லாத போது பெருசாக இருக்குது, தொப்பை வர வர அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாகிடுது. 10 வயசு இளைஞனுக்கு பையனுக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி ஆண் உறுப்பு சுருங்கி போகுது. இந்த ஆண் உறுப்பு சுருங்கினவங்க எப்படிங்க செக்ஸ் பண்ண முடியும்? இதுதான் சகானாவுடைய கேள்வி. கண்டிப்பாக தொப்பை வரவங்களுக்குலாம் நான் நிறைய பேஷண்ட் அட்டன் பண்ண பார்க்கும்போதெல்லாம், சார் எனக்கு தொப்பை இருக்குது, என்னால் உறுப்பு உள்ளே போயிடுச்சு, என்னால் செக்ஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு காரணம். நிறைய ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உறுப்பு சின்னதாக இருக்குது, இதில் தொப்பை வேறு இருந்தால் என்ன இருக்கும்? அப்படியே ஒரு 10 பாயிண்ட்டு 10 இன்ச்சு 8 இன்ச்சு 4 இன்ச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருது. அதனால் தயவுசெய்து தொப்பை ஏன் வருது அப்படின்னா முதல்ல உழைக்கணும். அதாவது தன் வேலைகளை தானே செஞ்சால் போதும். நடைப்பயிற்சி கண்டிப்பாக செய்யுங்க.
ஒர்க் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது உடற்பயிற்சியில் எல்லாத்தையும் உங்களால் செய்ய முடியாது. உங்களால் எவ்வளோ உடற்பயிற்சி செய்ய முடியுமோ, உட்கார்றது, ஏஞ்சிக்கிறது, நடக்கிறது, இது மாதிரி எவ்வளோ முடியுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். ரெண்டாவது டைமுக்கு சாப்பிட்ணும். ஏன்னா தொப்பை பெரும்பாலும் இந்த கேஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா கூட தொப்பை பெருசாக கேஸ் ட்ரபிள் சொல்லுவாங்க. கேஸ் ட்ரபிள், வாயு கோளாறு. இந்த வாயு அதிகமானா கூட உங்களுக்கு கண்டிப்பாக தொப்பை வரும். அதால் கேஸ் ட்ரபிள் உள்ளவங்களும் தொப்பை அதிகமாகும். டைமுக்கு சாப்பிட்ணும், டைமுக்கு தூங்கணும், பெரும்பாலும் மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும், மெயினாக உடற்பயிற்சி செய்யணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொப்பை வராது. கிண்டல் பண்ணுது நம்ம தொப்பை உள்ளவங்க செக்ஸ் பண்ண முடியுமா?
சார் கிண்டல் இல்லை சார், அதுக்கு பேர். அது அவங்க கஷ்டப்படுவாங்க. அதாவது ஏதோ ஒரு தப்பு பண்ணி வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன் முன்னாடி.
என்ன தப்பு பண்ணி வந்துச்சு?
அதை தான் நீங்க சொன்னீங்களா, சோம்பேறியா இருக்கலாம், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கலாம், இல்லை சார் ட்ரிங்க் பண்ணலாம், ஏதோ சம்திங் இருக்குது.
அதனால் நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்படி சொல்கிறோம் இல்லையா, எதிராவது அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் தொப்பை வரக்கூடாது, சகானா வந்து நம்மளுக்கு யூடியூப் சேனலில் கேள்வி கேட்குது, அதால் தொப்பை இல்லாமல் நம்ம நல்லா சிக்ஸ் பேக்கு, என்ன பேக்கு, சிக்ஸ் பேக் மாதிரி உடம்பு நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வர்றதுக்காக சொல்கிறேன்.
கண்டிப்பா. 6 பேக்கு
சில விஷயங்கள்லாம் நான் சொல்லும்போது வாலிபர்களும் வயோதிகர்களும் கேட்டுக்கொள்வது, கோச்சிக்காதீங்க, நான் உங்களுக்காக தான் சொல்கிறேன். அதாவது தொப்பை இருந்தால் கண்டிப்பாக அது அவங்கவுங்க பட்ட வேதனையில் தான் தெரியும். அது ஒரு ஃபீல். மனைவி நல்லா அழகாக நல்லா மகாலட்சுமி மாதிரி அருமையான பெண்ணை கல்யாணம் பண்ணுறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா தொப்பை இருக்குது, அந்த தொப்பை வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது, டிஸ்டர்ப் பண்ணும். உறுப்பு வந்து நல்லா பெண் உறுப்புக்குள்ளே அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த டைமிங்லாம் வந்து தொப்பை உள்ளவங்களுக்கு பத்தாது. ரொம்ப வந்து நானும் பார்த்துருக்கேன், தொப்பை அதிகமாக இருக்குன்னா உறுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிடும். அதால் தயவுசெய்து தொப்பை இல்லாமல், தொப்பை இருந்தால் நீங்கள் உங்களுடைய செக்ஸ் லைஃப்பில் நீங்கள் கண்டிப்பாக திருப்தி இல்லாமல் தான் போவீங்க. ஏன்னா எனக்கு தெரியும், நான் நிறைய பேஷண்ட்டுங்க என்கிட்ட சொல்கிறது அதுதான், தொப்பை இருக்குது, இது சுருங்கி போச்சு, இதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்க இல்லையா, அதுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். ஏற்கனவே சொல்லிட்டேன், உடற்பயிற்சி செய்யணும், உணவு கட்டுப்பாடு, கசாமசான்னு சாப்பிடாதீங்க, கண்டதை சாப்பிடாதீங்க. டைமுக்கு சாப்பிட்டாலும் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் ஆரோக்கியமாக இருக்கும். டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்க. பெரும்பாலும் என்னுடைய ஆலோசனைகளை ஆண் உறுப்பு பெருசாகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும் உங்களுக்கு. கேள்வி கேட்பீங்க, ஆண் உறுப்பு பெருசாகலாம், பெருசாகலாம், எல்லா வயசுலையும் பெருசாகிட முடியாது.
ஐடியா இருக்கா சார்? பெருசாகிறதுக்கு?
ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்குது, சுகர் இருக்கக்கூடாது, சர்க்கரை, ரெண்டாவது நரம்பு தளர்ச்சி, இது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வயசை பார்த்து தான் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் இருக்குது.
ம். ஓ,
இந்த ஏஜுக்குள்ளே தான் ஆண் உறுப்பை வலிமையாக்க முடியும்.
எந்த ஏஜுக்குள்ளே அதை பண்ண முடியும்?
அது அவங்களுடைய உடம்பு வலிமை பொறுத்து.
ஓகே. ஆ.
இப்போ வந்து 45 வயசு இருக்குது, 50 வயசு இருக்குது, 60 வயசு இருக்குது, 70 வயசு இருக்குது. இந்த வயசெல்லாம் வந்து உறுப்பினுடைய வலிமை ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது திருமணமான உடனே ஒரு இளம் வயதில் ஆண் உறுப்பு எப்படி இருக்கும், நல்லா வலிமையாக ஸ்ட்ராங்காக கம்பி மாதிரி நிற்கும் பாருங்க. அது மாதிரி உள்ள உறுப்பு திடீர்னு தோண்டு போகுது அப்படின்னா நரம்பு தளர்ச்சி, இந்த நரம்பு தளர்ச்சினால தான் உங்கள் ஆண் உறுப்பு சுருங்குது. அதால் என்ன பண்ணணும், வலிமையான ஒரு உடற்பயிற்சியும் வலிமையான உணவும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஃபஸ்ட்டு எப்படி இருந்தீங்களோ அது மாதிரி கொண்டு வரலாம். சரி சார், அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, என்னால் வந்து உடற்பயிற்சிலாம் செய்ய முடியாது, எனக்கு வேலை வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு ஓய்வு இல்லை அப்படின்றவங்களுக்கு நாங்கள் அந்த ஆண் உறுப்பை வலிமையாக்க, நல்லா கேட்டுக்குங்க, தோண்டு போன ஆண் உறுப்பை வலிமையாக்க மருந்து வச்சிருக்கிறோம். அந்த ஆண் உறுப்பை பலப்படுத்த, பலனா எப்படி நல்லா ஸ்ட்ராங்காக ரொம்ப நேரம் நிற்கணும். ஒரு பெண்ணுகிட்ட போயிட்டு என்ஜாய் பண்ணுறாரு அப்படின்னா அந்த உறுப்பு தான் மெயின். ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னா கடவுள் கொடுத்த படைப்பு ஆண் உறுப்பு, அது பலமாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான மருத்துவம் நான் வச்சுருக்கேன். ஆண் உறுப்பை வலிமைப்படுத்துவேன். ஒரு இரவில் வந்து உங்களுக்கு 2 முறை அந்த ஆண் உறுப்பு வலிமையாக நிற்கும், தோண்டு போவாது, சுருங்கி போவாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எரெக்ஷன் நல்லா நீண்ட நேரம் நீடிக்கும், எஜாகுலேஷனும் ரொம்ப நேரம் சென்று விந்து வெளியே வரும். அதால் தொப்பை உள்ளவங்க உடற்பயிற்சி செஞ்சு முடிஞ்சு குறைங்க. முடியாதவங்களுக்கு என்னுடைய ஆலோசனை இருக்குது, சிகிச்சை இருக்குது. கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டு தேவைப்பட்டால் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். என் ட்ரீட்மெண்ட்டில் உங்களுடைய ஆண் உறுப்பை வலிமையாக்குறேன், நல்லா நல்லா எழுச்சி பெற வைக்கிறேன். ரொம்ப வயசானா இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது எனக்கு வயசாகிடுச்சு சார், உங்களால் முடியுமானா நான் வந்து அதுக்கு உண்டான ஆலோசனை கவுன்சிலிங்கில் உங்களுக்கு கேட்டு.
வயசானவங்களை நிற்கவே முடியாது, அவங்களுக்கு எப்படி சார் பண்ணுவீங்க?
எவ்வளோ வயசுமா?
ஒரு 50 60 வயசு 70 வயசு.
ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு பேஷண்ட் வராரு, அவருக்கு வயசு வந்து 85.
ம்.
நான் எதுக்கோ வராரு, எதுக்கு பேர பிள்ளைக்கோ இல்லை அவங்க பையனுக்கோ எதுக்கோ ஆலோசனை கேட்க வராரு.
எதுக்கோ வராரு.
வந்தார். என்ன பிரச்சனை அப்படின்னு.
ம்.
சார் எனக்கு வந்து சீக்கிரமாக வந்துடுது. வயசுன்னா 85மா, பொய் சொல்ல ப்ராமிஸ்.
80 வயசு, 85 வயசு.
85 வயசு. ஆனால் பார்க்கறதுக்கு அப்படி தெரியல. வராரு, நல்லா வாட்டம் சாட்டமும் வராரு. என்னங்க அப்படின்னு. நான் ஏதோ அவங்க தம் பையனுக்கோ பேர பையனுக்கோ ஏதோ ப்ராப்ளத்தை கேட்குறாருன்னு பார்த்தா அவருக்கு தான் சொல்கிறார் எனக்கு சீக்கிரம் வந்துடுதுன்றார். அப்போ 85 வயசுலேயும் ஆண்கள் இருக்கீங்களே இளமையா அப்படின்னும் போது வயசெல்லாம் ஒரு இது காரணம் இல்லைம்மா, மனசு தான் காரணம்.
மனசு.
ஆமாம், மனசு தான் காரணம். அதால் வயசாகிடுச்சு நம்மளாம் ஃபீல்லாம் பண்ணாதீங்க. ஏதாவது உங்கள் மனசில் நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தாவே நீங்கள் ஆம்பளை தான். மனதளவில் எந்த ஒரு ஃபீலும் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல், கரெக்டாக நோய் நொடி இல்லாமல் இருந்தான்னு வச்சுங்க.
ஆரோக்கியமா. யார் சார் அப்படி இருக்காங்க? ஃபீல் இல்லாம, டென்ஷன் இல்லாம 1008 டென்ஷன்ல இருக்காங்க எல்லாருமே.
ஒரு சிலர் இருக்காங்க, ஒரு சிலர் இல்லை. இல்லாதவங்களுக்கு, பிரச்சனை உள்ளவங்களுக்கு நம்மளை வந்து பார்க்கட்டும், நல்லா இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா? ஓகே.
சரி,
என்ன நேயர்களே, நம்ம சார் சொன்னது கேட்டிங்களா? பிரச்சனை இல்லாதவங்க வந்து வேண்டாம், பிரச்சனை இருக்கிறவங்க எங்களை தேடி ஓடிவாங்க. நம்ம சார் இருக்காரு. அதே மாதிரி வயசு, அதாவது இந்த தொப்பை இருக்கிறவங்களுக்கு வந்து சொன்னார் எங்கள் doctor, ஓகேங்களா? உடல் பயிற்சி சொன்னார், வாக்கிங் போக சொன்னார், சாப்பாட்டு கட்டுப்பாடாக இருக்க சொன்னார், தூங்கக்கூடாதுன்னாரு. இது எதுவுமே உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? சிம்பிளாக வேலை முடியணும் அப்படின்னா நம்ம சாருக்கு நம்பர் சொல்லியிருக்காரு. அவருக்கு கால் பண்ணி உங்களோட டவுட் என்னவோ ஈஸியான ஒரு உங்களுக்கு ஒரு
கவுன்சிலிங்.
கவுன்சிலிங் கொடுத்துருக்காரு. நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். தயவுசெய்து சொல்கிறேன். அதாவது நான் வந்து தப்பை இப்படி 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 காட்டினேன், தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்காக தான் நான் உட்காந்து பேசினேன் டாக்டர்கிட்ட, ஓகேங்களா? உங்களுக்காக தான் சாரும் பதில் சொன்னார். தயவுசெய்து எங்கள் சேனல் பாருங்கள். சேனல் பார்த்துட்டு நாங்கள் போகிற அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும் அப்படின்ட்டாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அடிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாக்கா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசலாம். ஓகே நேயர்களே, அடுத்தது இன்னொரு ஷோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.